ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, எப்படி டேஸ்டியான ஹெல்த்தியான அரிசி மாவு உருண்டை செய்கிறது தான் பார்க்க போகிறோம். இது வந்து பிரே மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட், நைட் டின்னருக்கு எடுத்துக்கலாம். குட்டி பசங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் இது சாப்பிடலாம் ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப ஹெல்த்தியானது. இது வந்து கிட்ஸ் எல்லாம் விரும்பி சாப்பிடுவாங்க. செஞ்சு கொடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நம்ம வந்து ஒரு பவுலில் ஒரு கப்பு அரிசி மாவு சேர்த்துக்கலாம். அப்புறமாட்டு அரை கப் துருவின தேங்காய் சேர்த்துக்கலாம். இது கூடவே உப்பு தண்ணியும் சேர்த்துக்கலாம். இப்போ இதை நல்லா நம்ம வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இது கூடவே இப்போ நம்ம வந்து சூடு தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இதை நம்ம வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இதை நீங்கள் மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு கூட செஞ்சு சாப்பிட்டுக்கலாம். ரொம்ப ஹெல்த்தி, ரொம்ப ஹெல்த்தி, அப்புறமா டேஸ்டாகவும் கூட இருக்கும். கிட்ஸுக்கு செஞ்சு கொடுங்க, விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி எடுத்ததுக்கு அப்புறமாட்டு சின்ன சின்ன உருண்டைகளை நம்ம பிடிச்சு எடுத்துக்கலாம். கொஞ்சம் சின்ன உருண்டையாக பிடிங்க, அப்பதான் சாப்பிடும் போது ஈஸியாக இருக்கும். இந்த அளவுக்கு உருண்டை பிடிச்சு வச்சுக்கோங்க. இந்த மாதிரி உருண்டைகள் எல்லாம் உருட்டி இட்லி இட்லி தட்டில் எடுத்து வச்சிடுவோம். இப்போ இட்லி தட்டில் நம்ம வந்து தண்ணி சேர்த்துக்கலாம். நல்லா கொதிக்க வச்சுக்கலாம். தண்ணி கொதிச்சிடுச்சு. இப்போ நம்ம வந்து இட்லி தட்டில் வச்ச உருண்டைகளை அது மேலே போட்டுக்கலாம். இப்போ நம்ம வந்து இந்த இட்லி தட்டை மூடிடலாம். பத்து நிமிஷம் கழிச்சு திறந்து பார்த்துக்கலாம். பத்து நிமிஷம் வரைக்கும் இது நல்லா வேகட்டும். இப்போ பத்து நிமிஷம் ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். நம்ம இப்போ வந்து இதை ஓப்பன் பண்ணி எடுத்துக்கலாம். பார்த்தீங்களா, நல்லா வெந்திருக்கு.
அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நம்மளுடைய டேஸ்டியான ஹெல்த்தியான அரிசி மாவு உருண்டை ரெடி ஆயிடுச்சு. இது வந்து மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட், அப்புறமாட்டு நைட் டின்னருக்கும் வச்சு சாப்பிட்டுக்கலாம். அடுத்தது வந்து சின்ன பசங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் இதை வந்து நம்ம சாப்பிடலாம். ரொம்ப ஹெல்த்தியாக இருக்கும், டேஸ்டியாகவும் இருக்கும். மறக்காமல் கிட்ஸுக்கு சமைச்சு கொடுங்க. அப்புறமாட்டு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you, bye.